அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் 90, செய்யுள் 88. மறை அறிய அந்தண் புலவர் முறையொடு வென்றி அரிய அரசர்கள் என்றும் வணங்கல் அணிகலம் சான்றோர்க்கு அஃதன்றி அணங்கல் வணங்கின்று பெண். மறை என்று சொல்லப்படுகிற வேதத்தை முற்றுமாக அறிந்தவர்கள் அந்தணர்கள். ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும் என்று வெற்றியையும் முறையையும் ஒழுங்குபடுத்தக்கூடியவர்கள் அரசர்கள். மற்றவர்களுக்கு வணக்கமாய் இருப்பதே சான்றோர்களுக்கு அணிகலமாக திகழ்கிறது. பெண்டிற்கோ கணவனை தவிர வேறொரு தெய்வம் இல்லை, கணவனையே அவர்கள் தொழுவார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். இதிலே கடைசியானது இந்த காலத்திற்கு மாறுபட்டிருப்பதாயினும் மாறுபட்டிருப்பது போல் தோன்றினாலும் அன்புடைய காதலுடைய கணவன் மனைவியர் இன்றும் அப்படித்தான் வாழ்கிறார்கள் என்று கொள்ளலாம். மறை என்று சொல்லப்படுகிற வேதத்தை முற்றும் உணர்ந்தவர்களை அந்தணர்கள் என்று சொல்கிறோம். எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதையும் வெற்றி அடைய வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கிறவர்கள் அரசர்களாக இருக்கிறார்கள். நல்ல சான்றோர்க்கு அழகு எதுவென்றால் வணக்கத்தோடு இருப்பது, அடக்கத்தோடு இருப்பது. பெண்டிர்கள் கணவனையே தெய்வமாக தொழுவார்கள் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். மறை அறிய அந்தண் புலவர் முறையோடு வென்றி அரிய அரசர்கள் என்றும் வணங்கல் அணிகலம் சான்றோர்க்கு அகுதன்றி அணங்கல் வணங்கின்று பெண். நன்றி, வணக்கம்.